வணக்கம். இந்த ஜூலை மாதத்தில் நான் வாசித்த புத்தகங்களை தான் அந்த வீடியோவில் காட்ட போறேன். முதல் புத்தகம் ஆலி மற்றும் ஆதியோர்களின் அவதார்கள், எழுத்தாளர் மாணிக் அவர்கள் எழுதிய ஒரு நல்ல ஃபேண்டசி நாவல் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உடல் தீண்டும் தழல், ஏகரசி தினேஷ் அவர்கள் எழுதியிருக்காங்க. காதலை குறித்து ஒரு ஆழமான சிந்தனையை, விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறு நாவல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா லக்ஷ்மிகர் அவர்களுடைய விருது பெற்ற நா- ஒரு சிறுகதை தொகுப்பான கூத்தொன்று கூடிற்று மற்றும் பிற கதைகள் யுவ புரஸ்கார் விருது பெற்றிருக்கு. அடுத்து ஆயுத மொழியன் அப்படின்னு ஏற்கனவே எழுதிய நம்முடைய நண்பர் சிவகுமார் சியாமல ரவியோட பூ ஆலி அப்படிங்கிற கதை தொகுப்பு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கோவேறு கழுதைகள், இமயம் அவர்கள் எழுதிய கோவேறு கழுதைகள். அடுத்த புத்தகம் கே ஆர் மீரா அவருடைய மீரா சாது. அதற்கு பிறகு ரொம்ப நாளாக வாசிக்க நினச்சிக்கிருந்த புத்தகம் கழிவறை இருக்கை, லதா அவர்கள் எழுதிய கழிவறை இருக்கை. அதன் பிறகு ஜேம்ஸ் கேட் ஜேம்ஸ் ஹேட்லி சேஸோட ஒரு விறுவிறுப்பான த்ரில்லர் நாவல் ஆறாம் அறிவு. ஸோ மொத்தமாக ஒரு எட்டு புத்தகங்கள்ட்ட வாசிச்சிருக்கேன். இந்த புத்தகங்கள் எந்தெந்த பதிப்பகங்கள், என்ன மாதிரியான கதையோட்டத்தில் போகுது, எப்படி இருக்குது அப்படிங்கிற குறித்து ஒரு சிறிய அறிமுக வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நேரம் கிடைக்கும் போது பாருங்க. புத்தகங்கள் மற்றும் புத்தக திருவிழாக்கள் குறித்து நிறைய அப்டேட் இருக்கு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணீங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.